வணக்கம். நேர்பார்வை சிறப்பு செய்திகள். திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிழக்கு ஒன்றிய பகுதிகளில் கொளுத்தும் வெயிலில் திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமி தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதி இந்தியா கூட்டணி வெற்றி வேட்பாளர் கே ஈஸ்வரசாமி மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிழக்கு ஒன்றிய பகுதிகளில் கொளுத்தும் வெயிலில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவரை ஆதரித்து ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் பேசும் பொழுது, பெண்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை திமுக அரசு செய்து கொடுத்திருக்கிறது. குறிப்பாக மகளிர் உரிமைத் தொகை, இலவச பேருந்து பயணம், உயர்கல்வி பெற ஆயிரம் ரூபாய், காலை சிற்றுண்டி திட்டம், இலவச வீட்டுமனை பட்டா, மலைவாழ் மக்களுக்கான சான்றிதழ் உட்பட அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றியிருக்கிறது. தொடர்ந்து ஒன்றியத்தில் நல்லாட்சி அமைந்திட நீங்கள் அனைவரும் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து அன்பு சகோதரர் ஈஸ்வரசாமி அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
கேட்டு ரொம்ப நாளா அலைஞ்சிட்டு இருந்தீங்கல்ல, அதையும் வாங்கி கொடுத்தாச்சு இல்லையா? அதையும் வாங்கி கொடுத்தாச்சு. இப்ப எஸ்சி சர்டிபிகேட் வாங்கி கொடுத்தாச்சுன்னா உங்களுக்கு எல்லா திட்டமும் ஈஸியா கிடைக்கும். நீங்க படிக்கிறதுக்கு போறதுக்கா இருந்தாலும் சரி, வேலைக்கு போறதா இருந்தாலும் சரி, ஒரு வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து எஸ்சி சர்டிபிகேட் இருந்தா ஈஸியா கட்டணும். அதுக்காக தான் இதை வாங்கி கொடுத்துருக்கோம். ரெண்டாவது, இந்த மூணு வருஷம் ஆட்சியில தலைவர் நிறைய திட்டங்கள் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்காக செஞ்சுட்டு இருக்காங்க. குறிப்பா பெண்களுக்காக தான் நிறைய செய்யறாங்க. வந்தோடனே பஸ்ல விடியல் பயண திட்டத்தை டிக்கெட் இல்லாம போங்கன்னு கொடுத்தது பெண்களுக்கு தான், நமக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்னு சொன்னது நமக்காக தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்ம பிள்ளைங்க ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஸ்கூல்ல காலையில சாப்பாடு அதெல்லாம் நம்ம சொல்லவே இல்லை. இருந்தாலும் நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்கணும், நல்லா ஸ்ட்ரென்த்தா இருக்கணுங்கிறதுக்கோசரம் அம்மா அப்பாவுக்கு தொல்லை சாப்பாட்டுனால தொல்லை படக்கூடாதுங்கிறதுக்காக அந்த திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அதே போல கல்லூரி செல்லக்கூடிய மாணவிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. அதே போல பையன்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. சிலிண்டர் விலை எவ்வளோ? ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்கிறத வெறும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு சொல்றாங்க.
பிரச்சாரத்தில் ஒன்றிய செயலாளர் தங்கராசு என்கின்ற விஞ்ஞானமூர்த்தி, ஒன்றிய குழு தலைவர் மகாலட்சுமி முருகன், அவைத்தலைவர் மாரிமுத்து, ஒன்றிய குழு உறுப்பினர் தங்கமணி ஜெயபிரகாஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர்.